ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, 9 வார வழிபாட்டின் மூலமாக நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமும் வந்து இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. குழந்தைங்களுக்கு காவலாக என் சாய் வந்து எந்த அளவுக்கு இருக்காருன்றதையும் இந்த பதிவில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு. ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காருங்க. சும்மா ஒரே ஒரு லைனில் நெத்தி அடின்னு வாங்கல, அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அத்தியாயம் வந்து 26ஆம் அத்தியாயம், பாகம் வந்து 224. வருவது வரட்டும், விட்டு விடாதே உனது ஆதாரத்தையே. அதாவது அவர் ஆதாரமேன்னு சொல்றது உன் குருவை. குருவை விட்டு விடாதே, உறுதியாக பற்றிக்கொள். எக்காலமும் நிதானத்தை கடைபிடித்து அவரிடம் ஒன்று இருப்பாய். ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாலுமே நம்ம என்னதான் மனதால வந்து உறுதியாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் என்னடா இது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுக்குள்ள வந்துடும். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருணுங்க. நாம குருவை உறுதியாக வந்து பற்றிக்கிட்டு நாம நிதானத்தை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நமது தான். எதுவாக இருந்தாலும் சிறிது நேரம் தள்ளி போடணுவாங்களா, உங்களுக்கு கோபதாபம் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் சாய்ராம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க. அதற்கான அடுத்த ஒரு நம்ம என்ன செய்யலான்றத ஒரு தெளிவான ஒரு முடிவை பாபா உங்களை எடுக்க செய்வார். சரியா? ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு ரொம்ப அழகாக பாபா கொடுத்துருக்காரு. சரிங்க, இப்போ நம்ம வந்து பாபா நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போம். இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க ஈரோடை சேர்ந்த ரேவதின்ற சகோதரி. இவங்களுடைய வாழ்க்கையில முழுக்கவே வந்து பாபா கூடவே இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து இவங்க கூட பிறந்தவங்க இன்னும் 2 பேர் இருக்காங்க. இவங்க தான் பெரிய பொண்ணுன்றதுனால அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்திருக்கு. அதனால வந்து எனக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ளே வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு வரன்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சளி தொந்தரவால வந்து உடம்பு ரொம்ப முடியாம ஆகி அப்பா வந்து தவறிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. அதாவது இவங்களை விட இவங்க அம்மா ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ரொம்ப அழகாக குடும்பத்தை பார்த்து பாறாங்க. அடுத்தடுத்து எல்லா குழந்தைங்களுக்கும் என்ன செய்யணுன்றது முதல் கொண்டு எல்லாமே திட்டமிட்டு நமக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னாலும் வந்து நம்ம குடும்பத்தை எடுத்து நடத்துறதுக்கு தன்னோட மனைவி வந்து எல்லா வகையிலும் வந்து ரெடியாக இருக்கணுன்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே வந்து அவ்வளோ அற்புதமாக ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். அவங்க சொல்லும்போது எங்களுக்கு அப்பா இல்லைன்ற ஒரே பெரிய கவலை மட்டும்தான் எங்களுக்கு, மற்றபடி எந்த கவலையும் இல்லாத அளவுக்கு எங்கள் அப்பா எங்களை வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாரு. அதற்கான முன்னேற்பாடுகளும் அவர் வந்து செய்துட்டு போயிருந்தாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட ஒரு அப்பாவை நம்ம வந்து தவறிட்டோம்னா மனசு ரொம்பவே நொந்து போகும் இல்லையா? இவங்களை விட இவங்க அம்மா ரொம்பவே அதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் உனக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி பார்த்துடணும், ஏன்னா அப்பாவுடைய ஆசை அதுவாக தான் இருந்தது, அதனால உனக்கு சீக்கிரமாக உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வரன் வந்து அமையவே இல்லை. நிறைய இடங்கள் வந்து வரன் பார்த்தாலும் அவங்களுக்கு அமையவே இல்லை. இதுவே இவங்களுக்கு ஒரு பக்கம் மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ ஒரு பக்கம் வரன் பார்த்துட்டு இரு, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வந்து என்னோட சகோதரியோட வீட்டு, அதாவது சென்னையில் சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை மாதிரி நான் பார்க்குறேன், எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது மனசுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னையில் அவங்க ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து தங்கிடுறாங்க. ஒரு ஹாஸ்டல் போல் அது. அங்கே இருந்துக்கிட்டு இவங்க ஏதாவது வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க. அம்மா ஒரு பக்கம் வந்து வரன் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வரன் வந்து அமையவே இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, அவங்க அம்மா வந்து, அம்மா ஒரு வரன் வந்திருக்கு, ஜாதகம்லாம் கொடுத்துருக்காங்க, பொண்ணு பார்க்கணும்னு சொல்கிறாங்கம்மா, நீ வாமா அப்படின்னு வந்து இவங்க இங்கேருந்து கூப்பிடுவாங்க. அவங்க அங்கேருந்து வந்து வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி வந்து பொண்ணு பார்க்கறதுக்குன்னே வீட்டுக்கு வர மாதிரி ஆயிடுமா. ரொம்பவே மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பாபா அப்படின்னா போகிற வழியில் ஒரு பாபா கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு போகிற ஒரு ஆளாக தான் இருந்திருக்காங்க. அது வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில் எந்த தெய்வமும் வந்தது இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் பாபா கிட்ட வந்து இவங்க போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் அடிக்கடி அம்மா கூப்பிட்றாங்கன்னு ஊருக்கு போயிட்டு வரீங்க, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணமே அமையலைன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் பாபா கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, பாபாவுடைய பூஜை முறை வந்து 9 வார வழிபாட்டு முறைன்னு ஒன்று இருக்குக்கா, நீங்கள் அதை எடுத்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கூடி வந்துடும், திருமணம் கை கூடிடுங்கா அப்படின்னு வந்து எதிர்ச்சியாக ஒரு சகோதரி வந்து இவங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இருக்கிறது ஒரு ஹாஸ்டல் போல் 7 பெண்கள் ஒன்றா சேர்ந்து இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹாஸ்டலில் இவங்க இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்னன்னா, இந்த பூஜையை நான் எப்படிம்மா எடுத்து செய்வேன், நான் வந்து இங்கே ஹாஸ்டலில் இருக்கேன், எல்லா பெண்களோட இருக்கிறேன், இங்கே எப்படிம்மா நான் எடுத்து செய்வேன் அப்படின்றாங்க. நீ முதல்ல கோவிலுக்கு வாக்கா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரிவாக்கத்தில் உள்ள ஷீரடி பாபா கோவிலுக்கு தான் இவங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுதான் முதல் தடவையாக அவங்க பாபாவோட திருக்கோவிலில் காலை வைக்கிறாங்க. அங்கே போனதும் பாபாவோட முகத்தை பார்த்ததும் அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவு. அவங்க அப்பா இல்லைன்ற ஒரு குறையே வந்து பாபா கோவிலுக்கு போனதும் எனக்கு இல்லைக்கா, எனக்கு பாபாவோட முகத்தை பார்த்து எங்கள் அப்பா கிட்ட என்னென்னலாம் நான் பேசுவேனோ அதெல்லாம் வந்து நான் பாபா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து நான் முக்கியமாக கேட்டது என்னென்னா, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அப்பாவை இழந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த நிலைமையில எனக்கு வரன் அமையலைன்றது அவங்களுக்கு பெரிய பாரமாக இருக்குது, என்னோட அப்பாவோட ஆசையும் கூட இது, எனக்கு நல்ல வரன் வந்து அமையணும், ஆனால் இந்த பூஜை முறையை நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்து செய்ய முடியாது, நான் இங்கே ஒரு வேலையில் இருக்கிறேன், நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த ஹாஸ்டலில் இருந்துக்கிட்டு தான் அந்த பூஜை முறையை எடுத்து செய்ய போகிறேன் பாபா, எனக்கு எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்த 9 வார வழிபாட்டு முறை புத்தகம் வந்து விற்பாங்க இல்லையா, அந்த புத்தகம் வாங்கிட்டு இவங்க ரூமுக்கு வந்தாச்சு. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வியாழக்கிழமை அப்படின்னா விரதம் இருந்து பாபாவை வழிபாடு செய்யணும். இது தொடர்ந்து 9 வாரங்கள் செய்யணும். காலை அல்லது மாலை நம்முடைய நேரத்தை பொறுத்து இந்த பூஜை முறையானதை நம்ம வந்து எடுத்து செய்யலாம். பாபாவோட புகைப்படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். பாபாவுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு பாபாவுக்கு பிடிச்ச மலர்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலர் வந்து வச்சுட்டு 108 முறை ஓம் சாய்ராம் இல்லை பாபாவுடைய போற்றிகள் தெரிஞ்சால் சொல்லலாம். இதுதான் ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை தான் இந்த 9 வார வழிபாட்டு முறை.
விரதம் அப்படின்னதும் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து தான் இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு இல்லை. பாபாவுக்கு நாம சாப்பிடாம இருந்தால் பிடிக்காது. அதனால வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேளை சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இந்த பூஜை செய்யணும் அப்படின்னாலும் செய்யலாம். சகோதரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாலை நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அங்கே என்ன இருக்க போகுது, ஹாஸ்டலில் என்ன இருக்க போகுது, அவங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஏதோ ஒரு சமையல் செய்வாங்க போல். ஆனால் அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்களா, காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு காலையில் கோவிலுக்கு போயிட்டு வேலைக்கு போயிடுவாங்களாம். சாயந்தரம் வந்து பாபாவுக்குன்னு தனியாக ஏதாவது வந்து சமைப்பாங்களாம். கிச்சடியோ என்ன செய்கிறாங்களோ அவங்க பெண்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்களோ அதை இவங்களே முன்ன நின்று அந்த பிரசாதத்தை செய்துட்டு அதை எடுத்து பாபாவுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க. இவ்வளோதான் அவங்க செய்த வழிபாட்டு முறை. 9 வார வழிபாட்டு முறையில் அழகாக இவ்வளோ அழகாக ரொம்ப எளிமையான முறையிலே நம்ம அந்த பூஜையை செய்யலாம். நாம் எந்த அளவுக்கு பாபாவை மனசார நினைக்கிறோம், அவரை வந்து வணங்குறோம் அப்படின்றது மட்டும்தான் இந்த பூஜையோட முக்கியமான ஒரு விஷயமே. சகோதரி 2 வாரம் தான் செய்திருக்கிறாங்க. 3வது வாரம் மறுநாள் வியாழக்கிழமைங்க, வெடிகாலம்புரை அம்மா கால் பண்ணுறாங்க. விடிஞ்சா வியாழக்கிழமைன்னு வைங்களேன். கால் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தமா, கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒரு நிமிஷம் வரும் புரியல. அம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னா, ஆமாம்மா நம்ம ஏற்கனவே இந்த ஜாதகம் வந்து பார்த்துருக்காங்க, மாப்பிள்ளையெல்லாம் இவங்க பார்த்துருக்காங்க. ஜாதகம் வந்து கொடுத்ததுல அவங்க வந்து இழுபடியாக வச்சுருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லாமலே இருந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஜாதகம்லாம் பொருந்திருச்சு, மாப்பிள்ளையும் நல்லா இருக்காரு, நீ வெள்ளிக்கிழமை இங்கே வந்தேன்னா நம்ம வந்து கைத்தாம்பூலம் மாதிரி பண்ணிடுவோம், அப்புறம் கல்யாணத்துக்கு நாள் பார்த்துப்போமா, நீ வாமா அப்படின்னு வந்து அம்மா கூப்பிட்றாங்களாம். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன சொல்றது பாருங்க, 3வது வாரம் வியாழக்கிழமை நம்ம வந்து இந்த பூஜையை எடுத்து செய்யறதுக்குள்ளே இவங்க என்ன ஒரு வேண்டுதல் வச்சாங்களோ அதை அற்புதமாக பாபா நிறைவேற்றி கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷத்தோட வியாழக்கிழமை 3வது வாரம் வியாழக்கிழமை காலையில் பாபா கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அப்புறம் மாலை நேரத்தில் பூஜையை முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கிளம்பி ஊருக்கு போயிட்டு நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியுது. இவங்க பாபா கிட்டன்னு இல்லை, பொதுவாகவே சாமியை கும்பிடும் போது இவங்க ஒரு விஷயம் வேண்டிப்பாங்களாம். என்னன்னா ஒரு வார்த்தையை சொல்லி வேண்டிப்பாங்களாம். அது பாபாவாக இருந்தாலும் சரி, பொதுவாக எந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாலுமே கல்யாணம் ஆகக்கூடிய பெண்கள் வந்து என்னன்னா ராமரை போல, அதாவது ஸ்ரீராமரை போல கணவன் வேணும் அப்படின்னு வந்து தாராளமாக வேண்டிக்கலாங்க. ஏன்னா அந்த வார்த்தை அப்படியே பலிக்கும். இந்த சகோதரியும் அதே போலதான் எப்பவுமே எனக்கு ராமரை போல மனைவியே உலகம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மாதிரி கணவர் எனக்கு அமையணும், ஸ்ரீராமரை போல கணவர் எனக்கு அமையணும் அப்படின்னு வந்து இவங்க எப்பவுமே சாமி கிட்ட வேண்டிப்பாங்களாம். அந்த வார்த்தை அப்படியே பலிக்குது. எப்படின்றீங்களா, அவங்களுக்கு வந்த கணவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா ராமராங்க. எனக்கு அதை கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியா அப்படின்னு கேட்டேன். ஆமா சிஸ்டர், நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நானும் இந்த வார்த்தையை எப்பவுமே நான் எந்த கோயிலுக்கு போனாலுமே வந்து நான் இதை கேட்டுட்டே இருப்பேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இதை கேட்போம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்ல அழகான அறிவுல ஒரு குழந்தை எனக்கு வேணும் அப்படின்றத நம்ம கேட்போம் இல்லையா? அது போல நம்ம என்ன ஒரு வார்த்தையை வந்து கடவுளிடம் சொல்றோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாயில அமங்கலமான வார்த்தைகள் வரக்கூடாது. சாமி கிட்ட போய் நம்ம வந்து வேண்டிக்கும் போதும் வந்து ரொம்ப பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல தேவதைகள் சதாஸ்து அப்படின்னு சொல்லி அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நமக்கு தருவாங்களாம். அதனால நீங்கள் சாமி கிட்ட வந்து போய் உட்காடுறீங்க, சாமியை கும்பிட்றீங்க அப்படின்னா புலம்புறதை நிறுத்திட்டு நம்ம கஷ்டத்தையே சொல்றதுக்கு பதிலாக நல்ல விஷயங்களை சொல்லி வந்து நீங்கள் வேண்டிக்கோங்களேன், அது அப்படியே வந்து பலிக்கும். சகோதரிக்கும் அதே போல் ராமர்ன்ற பேர் கொண்டு அற்புதமான ஒரு கணவர் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. கல்யாணமும் நல்லபடியாக முடியுதுங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கணவரோட வீட்டில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் இவங்க வியாழக்கிழமை தோறுமே அசைவம் சாப்பிடாம பாபாவுக்காக அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபா கோயில் தேடி போவாங்களாம். வீட்லேயும் கூட வந்து வியாழக்கிழமை அப்படின்னா ரொம்ப அற்புதமாக பூஜை முறைகள் இது எல்லாமே அவங்க செய்வாங்களாம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்மளோட வேண்டுதல் என்ன, ஒரு அழகான ஒரு குழந்தை ஒன்று பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதுவும் பாபா கிட்ட என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, எனக்கு பையன் பிறக்கணும், பிறந்தா நான் வந்து சாயின்ற பேர் வந்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க வேண்டிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. 9வது மாதம் ரொம்ப உடம்பு முடியாமல் ஆகுது. அப்போ வந்து சிசேரியன் தான் அப்படின்றாங்க. பாபா கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு இவங்க போகிறாங்க. நல்லபடியாக சிசேரியன் பண்ணி குழந்தை பிறந்துருச்சு. இவங்க கேட்ட மாதிரி பையன் இல்லை, பொன் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் வீட்டில் இருந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இவங்க வந்து கொஞ்சம் மனசளவில் நான் பையன் தானே கேட்டேன் பாபா அப்படின்னு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க மாமியார் சொன்னாங்களாம், தாயும் சேயுமா நல்லபடியாக இருக்கீங்க, பொண்ணாக இருந்தானே பையனாக இருந்தா என்ன, நீ கடவுளை உருகி உருகி வேண்டதுக்கு அழகான மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு பிறந்திருக்க, அப்புறம் என்ன உனக்கு அப்படின்னாங்களாம். அவங்க மாமியார் வாயிலேருந்து இந்த வார்த்தையை வர வச்சது கண்டிப்பாக அது பாபாவாக தான் இருக்கும். அந்த வார்த்தையை அவங்க சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நம்ம கேட்டது பாபா கொடுக்கல அப்படின்னாலும் நமக்கு எது கொடுக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும் அப்படின்றது வந்து இவங்க மனசளவில் ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரி பாபா நீங்கள் வந்து எனக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க, ஆனால் அடுத்த குழந்தை எனக்கு பிறந்தா அது பையனாக தான் பிறக்கணும், அதுக்கு நான் சாயின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு அதை அங்கேயே வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்க. கடவுள் செயலால் அவங்களுக்கு வந்து இரண்டாவதாக ஒரு குழந்தையும் பிறக்குது. அவங்க நினைச்சது போலவே பையன்தான் பிறக்குது. அந்த பையனோட பேர் வந்து சாய் ரித்திக் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நல்ல பேர் இல்லைங்க. எதை நினைச்சு பாபா கிட்ட சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் பாபா நிறைவேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இப்போ நம்ம கல்யாணம் ஆகணும் அப்படின்றது ஒரு வரம் அப்படின்னாலும், அடுத்தது குழந்தை வேணும் அப்படின்றோம், அதுவும் ஒரு வரம் தான். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அந்த குழந்தைய நல்லபடியாக நம்ம வளர்க்கணும் பாருங்க, அதுதாங்க மிகப்பெரிய ஒரு சவால் அப்படின்னு சொல்வேன். சின்ன பிள்ளையிலேருந்து அது ஓரளவுக்கு 5-6 வயசு வரைக்கும் வளர்க்குறதுக்குள்ள அந்த அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. ரெண்டு தடவை மிகப்பெரிய ஆபத்துல இருந்து இந்த ரெண்டு குழந்தையுமே பாபா வந்து எவ்வளோ கூடவே துணையா இருந்து காப்பாத்திருக்காருன்னு பாருங்களேன். நாம பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வியாழக்கிழமை அப்படின்னா நான் வந்து அசைவம் சாப்பிட மாட்டேன் பாபா, அந்த நாள் உங்களுக்கு உரிதான ஒரு நாளாக நான் வந்து வழிபாடு செய்வேன். கோயிலுக்கு போகலனாலும் பரவாயில்ல, வீட்டில இருந்தே நம்ம வழிபாடு செய்தாலே போதுமானது. போல வியாழக்கிழமை அப்படின்னாலே எப்பேற்பட்ட உடம்பு முடியல, எதுவாக இருந்தாலும் பூஜை எல்லாம் செய்து அவங்க சிறப்பாக பார்த்துப்பாங்களா, அன்று விரதமும் இருப்பாங்களா அவங்க. அப்படிதான் ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை முறைகள் எல்லாம் செய்யணுமேன்னு சொல்லி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டாவது குழந்தை வந்து 5 மாச குழந்தை, சின்ன பிள்ளை. பெரிய பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு குழந்தை தான், பெண் குழந்தை. பக்கத்து வீட்டு குழந்தையோட விளையாடிட்டே இருந்து என்ன பண்ணியிருக்கு, மாடிக்கு ஏறி போயிட்டு இருக்கு. மாடிக்கு ஏறி போன குழந்தைய இவங்க பார்க்கவே இல்லை போல இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சத்தம் கேட்குது. என்னடான்னு வந்து பார்த்தா குழந்தை தவறி விழுந்துருச்சு. ஆனால் என்னன்னா படிக்கட்டு வழியா வந்து உருண்டு வந்து விழுந்திருக்கு. படிக்க உயரம் கிட்டத்தட்ட ஒரு 10-12 படிக்கிட்ட மேலேருந்து தவறி உருண்டு வந்து கீழே விழவும் இவங்க வந்து பார்க்கவும் சரியா இருந்திருக்கு. சாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் தான் பார்க்குறாங்க குழந்தை செவற்று ஓரமாக வந்து விழுந்திருக்கு. இப்படியே உருண்டுட்டு இந்த பக்கம் வந்திருக்கு. கொஞ்சம் ஜஸ்ட் இந்த பக்கமாக வந்தால் கம்பியெல்லாம் நீட்டிகிட்டு இருக்குமா, அந்த ஓரம் வந்து கம்பியெல்லாம் நீட்டிகிட்டு இருக்குமா. கொஞ்சம் இடம் வந்து சரியில்லாத இடம் தான் வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த இந்த பக்கமாக வந்துருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்து தலையில பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் பாபா அந்த மாதிரி எதுவும் ஆகாத அளவுக்கு என் குழந்தைய காப்பாற்றிட்டாரு. அன்னைக்கு வியாழக்கிழமை பூஜைக்காக வேலைகள் இதெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, கண்டிப்பாக என் சாய் தான் என் குழந்தைய காப்பாற்றினாரு, என்ன வேணாலும் நடந்திருக்கும் அப்படின்னாங்க. உண்மையாகவே வந்து நம்ம என்னதான் பார்த்து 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 வளர்த்தாலும் அந்த நேரம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது நம்மளை வந்து நம்ம கண்ணில் மண்ணை தூவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப கவனத்தோடு ஜாக்கிரதையாக தாங்க பார்த்துக்கணும். நம்ம அசந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் கடவுள் துணை வந்து நமக்கு இருக்குன்ற பட்சத்தில் தான் இந்த மாதிரி வந்து கடவுள் நம்மளை குழந்தைங்கள காப்பாற்றி கொடுக்குறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அது ஒரு சம்பவம் நடக்குது. அது இவங்க ரெண்டாவது குழந்தைக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 வயசு சின்ன சைக்கிள் இருக்கும்ல, அந்த சைக்கிள் வச்சு வெளியே குழந்தை விளையாடிட்டே இருந்திருக்கு. அன்னைக்கும் வியாழக்கிழமை இவங்க பூஜை வேலைகளுக்காக வேண்டி வீட்டில் வேலை செய்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க வெளியே விளையாடிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு பெரிய பாப்பா வந்து அம்மா இங்கே வா வான்னு ட்ரெஸ்ஸை துணியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வருது. ஏம்மா என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தா அப்படி வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, குழந்தை இங்கே சைக்கிளோடு நின்றுட்டு இருக்குல்ல, அங்கே பார்த்தா பெரிய பாம்பு, இல்லை பெரிய பாம்பு சர்ப்பம் இந்த படம் எடுத்துட்டு கீழே சுற்றிக்கிட்டு நிற்குது. பக்கத்துலேயே குழந்தை சைக்கிளோட நின்றுட்டு இருக்கா. என்ன பண்ணுறது ஏதுன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ குழந்தைய இழுக்கிறதா சைக்கிளை எடுக்கிறதா எதை பண்ணாலுமே பாம்பு வந்து சீர்றதுக்காக நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒரு நிமிஷம் என்ன நடந்ததுன்னே தெரியல. ஓடி போய் பவான்னு சொல்லிட்டு குழந்தைய டக்குன்னு இப்படி தூக்கிட்டு இருக்காங்க. இவங்க தூக்கின வேகத்துக்கு பாம்பு சீறி சைக்கிளை குத்திருக்கு. நமக்கு அந்த நேரத்துல அந்த ஒரு துணிச்சல் இருக்கு பாருங்க, அது கண்டிப்பா சாட்சாத் கடவுள் மட்டும்தாங்க கொடுப்பாரு. அந்த குழந்தைய அந்த ஒரு கணத்துல அவங்க தூக்குனாங்கன்னு சொன்னாங்க பாருங்க. உண்மையா என்ன சொல்லணும்னா தாய்க்கு தாயா இருந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு அரணா வந்து நம்ம பாபா கிட்ட ஒரு விஷயத்த ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அழகா பார்த்து பாருங்க. சரிங்க, இன்றைய பதிவு எனக்கு உண்மையே மனசுக்கு நிறைவா இருந்தது. ஏதோ அது மட்டும் இல்லை, 9 வார வழிபாட்டு முறை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. கண்டிப்பாக எல்லாருமே இதை எடுத்து செய்யுங்க. ஏதாவது ஒரு நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன், அது நடக்கலை அப்படின்னாலும் சரி, முக்கியமாக இந்த திருமணம் கை கூடலை அப்படின்னாலுமே பாபா கிட்ட சொல்லி நீங்கள் வந்து இந்த 9 வார வழிபாட்டு முறையை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனம் போல மாங்கல்யம் அமையும். இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளை ஒரு அற்புதமான பதிவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.